ம் பேசுங்க.
நண்பர்களே, பாவேந்தரின் பயிற்சி மணிமேகலை குப்புசாமி அவர்கள் கூடிய மட்டும் முடிந்த மட்டும் வருகிறேன், வரவில்லை என்றால் இந்த கவிதையை படித்து விடுங்கள் என்று ஒரு கவிதை அனுப்பியிருக்கின்றார்கள். வசந்தா தண்டபாணி அவர்களுடைய மகள் தமிழ்ச்செல்வம் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அவருடைய மருமகன் ஐயா முத்தையா அவர்கள் வந்திருக்கின்றார்கள். வீரபத்ரி சுவாமி இயக்குனர் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். கல்லாடன் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கிடையில் இந்த கவிதை மணிமேகலை குப்புசாமி அவர்கள் எழுதி அனுப்பியிருக்கின்றார்கள். நான் வந்தால் நானே படிக்கிறேன் என்றார்கள். இதுவரை வரவில்லை. ஆகவே அவருடைய சார்பில் அவருடைய கவிதை படிக்கிறேன். அடுத்தவரின் முதுகினிலே ஏறி பெற்ற அதிகார தோரணையை காட்டிக்கொள்ளும் கெடுமதியர் எவராக இருந்தால் என்ன, கிடக்கிறது கழுதை என முன்னே செல்ல எடு தடியை எட்டி உதை ஒன்றாய் கூடு எனத் தொழிலாளி முதலாளி சமமாய் மாற இடுக்கிப்பிடி அனைத்தும் கூறும் பாட்டு. இது வைக்கும் படிப்போர்க்கும் உணர்வில் வேட்டு. அதிர்வலையை செய்து வரும் தாக்கத்தாலே அகமகிழ்வோர் அதிகமானார் உன்னை பாட. புதிரடைத்த பையல்ல உன்றன் பாட்டு, புரிந்துணர்வாய் வாழ்வதற்கே வைத்த கூட்டு. மதியிருந்தும் அறிவியலாய் ஆட்டம் போட்டு மதிப்பிழந்து குடிப்பெருமை குலைப்போர் ஈராய் இது தவறு எனக் கூறும் ஏர்வை பாட்டு என் தாத்தா நீ அளித்தாய் வாழி வாழி.